Studio. Snow Music Studio.
நெல்லை பாளை புனித சவேரியார் கல்லூரியின் விலங்கியல் துறை சார்பாக பல்லுயிர் மறுசீரமைப்பு மற்றும் அதற்கான வாய்ப்புகளை பற்றிய மாநாடு இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று கௌசானால் அரங்கில் நடைபெற்றது. மாநாடு குறித்து பேசுவதற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக முனைவர்கள் T R Vinod, P Deepak Samuel, Ranjith, K Thiraviyaraj ஆகியோர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் புரவலராக அதிபர் தந்தை முனைவர் ஹென்றி ஜெரோம், செயலாளராக அருட்தந்தை புஷ்பராஜ், தலைவராக அருட்தந்தை மரியதாஸ், விலங்கியல் துறை மாநாட்டின் அமைப்பாளராக விலங்கியல் துறை தலைவர் பி ராஜா சிறப்புற பணியாற்றினார்கள். மாநாட்டிற்கு வந்த அனைவரையும் துணைத் தலைவர் பி ராஜா வரவேற்று பேசினார். மாநாடு குறித்த விளக்கத்தை ஜே ரொனால்டு எடுத்துரைத்தார். கல்லூரி முதல்வர் அருட்தந்தை மரியதாஸ் பாராட்டுரை நல்கினார். இந்த தேசிய மாநாட்டில் சுமார் எண்பத்தி எட்டு ஆய்வுக் கட்டுரைகளை பற்றி ஆய்வாளர்களும் பேராசிரியர்களும் விவாதித்தனர். இதில் உயிர் சூழலை காப்பதில் நவீன யுக்திகளை கொண்டும் பல்வேறு விதமான அறிவியல் உபகரணங்களை கொண்டும் பல்லுயிர் பெருக்கம், பல்லுயிர் பெருக்கத்திற்கு ஏற்படுகின்ற தடைக்கற்கள், அதை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்கின்ற பல்வேறு தலைப்புகளில் ஆய்வாளர்கள் எடுத்துரைத்தனர். இந்த மாநாட்டில் மூன்று அமர்வுகளில் நேரடியாக ஆய்வுகளுடைய கற்பனைகள் வழங்கப்பட்டது. இந்த மாநாட்டில் வடகிழக்கு மாநிலங்களான மேகாலயா, சிக்கிம், மணிப்பூர் மற்றும் மத்திய பிரதேசம், கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்தும் இணையம் வழியாக ஆய்வுக் கட்டுரைகளை வழங்கினார்கள். இணைய வழி கருத்தரங்கில் பேராசிரியர் யமுனா, பெண்கள் கல்லூரி கோயம்புத்தூர், முனைவர் பாலச்சந்தர், விலங்கியல் துறை லயோலா கல்லூரி ஆகியோர் ஆய்வுகளை ஒருங்கிணைப்பு செய்தார்கள். சிறந்த கட்டுரைகளுக்கு அருட்தந்தை டிசோசா மற்றும் முன்னாள் பேராசிரியர் ஹனிஃபா பேரில் சிறப்பு விருதுகள் குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆய்வாளர்களுக்கு வழங்கப்பட்டது. மாநாட்டுக்குரிய மதிப்பாய்வை கல்லூரியின் செயலர் தந்தை முனைவர் ஜி புஷ்பராஜ் வழங்கினார்கள். முனைவர் எலிசபெத் சுனிதா அவர்களால் மாநாடு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு நன்றியுரை வழங்கப்பட்டது.
So corals are ornaments, right? According to many people. Since you have learned zoology, you know that corals are animals. Otherwise, other people will know that corals are just ornaments. That is true partly. See, see, this is red thing that comes out of uh, octocoral genus called Corallium. It, it produces that kind of uh, skeleton. Corals are animals. Truly, they are animals under the phylum Coelenterata or
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.